தொலைந்த இளமையை மீட்டு தரும் வாழைப்பழத்தோல் ஒன்றை கூட வீணாக்காதீங்க. வாழைப்பழம் உடலுக்கு ஆற்றல் தரும் பழமாக அனைவராலும் விரும்பி சாப்பிடப்படுகிறது. இனிப்பும் மென்மையும் நிறைந்த இந்த பழம் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எல்லோருக்கும் பிடித்த ஒன்று. ஆனால் வாழைப்பழத்தை சுவைத்து முடித்த பிறகு அதன் தோலை பயனற்றது என நினைத்து எரிந்து விடுவது வழக்கமாக உள்ளது. ஆனால் உண்மையில் அந்த தோலில்தான் முகத்திற்கு அற்புத சக்தி இருக்கிறது என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டீர்கள். அன்றாட வாழ்க்கையில் குப்பையில் போகும் இந்த தோலை அழகை மேம்படுத்தும் இயற்கை மருந்து என கருதப்படுவதுதான் ஆச்சரியமான உண்மை. வாழைப்பழத்தோலில் vitamin B6, vitamin C, potassium மற்றும் பல்வேறு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இவை முகத்தில் இருக்கும் இறந்த செல்களை நீக்கி புதிய செல்களை உருவாக்க உதவுகின்றன. அதேபோல் சருமத்தில் இயற்கையான ஈரப்பதத்தை பாதுகாக்கின்றன. தினசரி வாழைப்பழத்தோலை முகத்தில் தடவினால் முகம் மென்மையாகி பளபளப்பாக மாறும் என்பது மருத்துவ ஆய்வுகளால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முகத்தில் அடிக்கடி ஏற்படும் பிம்பிள்கள், கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் போன்றவை அழகை பாதிக்கின்றன. இவற்றை தடுக்கும் திறனும் வாழைப்பழத்தோலுக்கு இருக்கிறது. இதில் இருக்கும் இயற்கை எண்ணெய்கள் பிம்பிளை உண்டாக்கும் கிருமிகளை அழித்து முகத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. கரும்புள்ளிகள் மெல்ல மெல்ல குறைந்து சரும நிறம் ஒரே மாதிரியாக மாறுகிறது. வயதானதன் அடையாளமாக உள்ள சுருக்கங்களையும் தொடர்ந்து பயன்படுத்தினால் குறைக்க முடிகிறது. இன்றைய வாழ்க்கை முறையில் தூசு, புகை, சூரிய வெப்பம் போன்றவை காரணமாக முகத்தில் பிரகாசம் குறைந்து காணப்படுகிறது. அந்த ஒளியை மீண்டும் பெறுவதற்கான எளிய வழி வாழைப்பழ தோல்தான். தோலை முகத்தில் மெதுவாக தடவி 10 முதல் 15 நிமிடங்கள் வைத்திருந்து கழுவினால் உடனடியாக முகம் சுறுசுறுப்பாக மாறும். வாரத்திற்கு 3 முறை இதை செய்தாலே முகத்தில் இயற்கையான பளபளப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த கிரீம்கள் தேவையின்றி வீட்டிலேயே கிடைக்கும் அற்புதமான அழகு பராமரிப்பு இதுவாகும். மருத்துவ ஆராய்ச்சிகள் கூறுவதாவது, வாழைப்பழத்தோலில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தில் இருக்கும் சுதந்திர மூலக்கூறுகளை கட்டுப்படுத்துகின்றன. இதனால் சருமத்தில் முன்கூட்டியே வயது அதிகரித்ததன் அறிகுறிகள் குறைக்கின்றன. சூரிய வெப்பத்தால் உண்டாகும் கருமையை குறைத்து முகத்தில் இயற்கையான ஒளியை தருகிறது. பிம்பிள் தடுப்பு, கரும்புள்ளி அகற்றம், சுருக்கம் குறைப்பு என பல நன்மைகளை ஒரே நேரத்தில் தரும் அற்புத சக்தி வாழைப்பழத்தோலுக்கே இருக்கிறது. இதனை எளிதாக வீட்டிலேயே பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தை சாப்பிட்ட பின் தோலை எடுத்து முகத்தில் மெதுவாக வட்டமாக தடவ வேண்டும். 15 நிமிடங்கள் வைத்திருந்து குளிர்ந்த தண்ணீரால் கழுவ வேண்டும். மேலும் சிறந்த பலனை பெற தோலை தேனுடன் கலந்து முகத்தில் தடவலாம். சருமம் மென்மையாகும், பிரகாசம் அதிகரிக்கும். தொடர்ந்து செய்தால் முகத்தில் நீண்ட நாள் ஒளிவீச்சு உருவாகும். குப்பையில் போகும் வாழைப்பழத்தோல் உண்மையில் நம் முகத்தை பளிச்சென மாற்றும் இயற்கை மருந்து என்பதை நாம் இனி உணர வேண்டும். முகத்தின் அழகை மேம்படுத்தி பிம்பிள்ஸ், கரும்புள்ளி, சுருக்கம் போன்றவற்றை அகற்றும் திறன் இதில் இருக்கிறது. இனிமேல் வாழைப்பழத்தோலை வீணாக்காமல் இயற்கையான அழகு கிரீமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இயற்கையை நம்பி வாழும் வழக்கத்தை தொடங்கினால் விலை உயர்ந்த அழகு பொருட்கள் தேவையில்லை. ஆரோக்கியத்தையும் அழகையும் ஒன்றாக வழங்கும் இந்த இயற்கை ரகசியத்தை பயன்படுத்துவது நம் வாழ்க்கைக்கு பெரும் வரப்பிரசாதமாகும்.